Hi students, this is Govindraj from Tirupur. Welcome to our video. அன்பான மாணவ மாணவிகளே, இன்றைக்கி நம்மளுடைய சேனல் GR success STCயில் 10th standard Tamil 10ஆம் வகுப்பு தமிழ் காலாண்டு தேர்வு 2020 முக்கியமான 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் மற்றும் 8 மதிப்பெண் வினாக்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியல் நாமளாக ஓனாக கிரியேட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஸ்டடி மெட்டீரியல் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மெட்டீரியல் பார்க்கறதுக்கு முன்னால் ஆல்ரெடி நம்மளுடைய சேனல் GR success STCயில் 10th standard வந்து சயின்ஸ் SS so ரெண்டு சப்ஜெக்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கோட்டையில் எக்ஸாமுக்கு எதை மட்டும் படித்தா ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதுக்கான PDF லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அதை மட்டும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சிங்கன்னா போதும், ஷூராக சயின்ஸ்னு எஸ்எஸ்னு நல்ல மார்க்லாம். அடுத்து நம்ம வந்து தமிழில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ தமிழுக்கு நம்ம சேனல் GR success STCயில் அப்லோட் பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே நாமளாக கிரியேட் பண்ணது தான். ஸோ நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் GR success STC தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். நான் திருப்பி திருப்பி சொல்கிறது என்னென்னா, கோட்டேலிக்கு வந்து 75% சிலபஸ் கவர் ஆகிடும். நீங்கள் அதனால் கோட்டேலி வந்து பப்ளிக்காக நினச்சி எழுதுங்க. ஃபஸ்ட் மிட்டம்க்கே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30% சிலபஸ் இருந்திருக்கும், 30 to 40% இருந்திருக்கும். ரிமைனிங் 25% தான் வந்து பார்த்தீங்கன்னா, ஐ மீன் ரிமைனிங் 35% கம்பேர் பண்ணணும். ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 4 யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா சில டிஸ்ட்ரிக்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் மிட்டம் கொடுத்துருந்தாங்க, சம் டிஸ்ட்ரிக்ட்டில் 3 யூனிட் கொடுத்துருந்தாங்க. ஸோ 4 யூனிட் வந்து ஆஸ் பர் வந்து இப்போ டெக்ஸ்ட் படி நமக்கு இருந்தது. அப்போ ஓவரால் 6 யூனிட் கம்பேர் பண்ணி தான் கோட்டையில் எக்ஸாம் வரும். ஸோ 6 யூனிட்டில் கம்பேர் பண்ணி இதில் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத ஃபஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது வந்து 2 மார்க்கு. ஸோ இதில் இருக்க 2 மார்க் கொஸ்டின் மட்டும் படிச்சிங்கன்னா போதும். வேங்கை இந்த கொஸ்டின், மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும், இது வந்து ஐம்பெரும் காப்பிகளை கம்பேர் பண்ணக்கூடியது தான். உடுப்பதும் உண்பதும் இதில் இருக்கிற அளபடை வகைகள் ஃபஸ்ட் லெசனில் இருக்குது. தற்கால உரைநடை சிலேடை அமையும் நயத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான வசன கவிதை, தண்ணீர் குடி தயிர் குடி, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். பெற்றோர் வேலையிலிருந்து திரும்ப தாமதமாகும் ஆளும் தம்பிக்கு நீங்கள் கூறும் ஆறுதல் சொற்கள், மால் பொருளும் இலக்கணமும் குறிப்பெல்லாம் அளபடை கான்செப்டில் இருக்கக்கூடாது. விருந்தினரை மகிழ்வித்து கூறும் முகமன் சொற்கள் ரொம்ப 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 முக்கியமானது. தானியம் ஏதும் இல்லாமல் இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா விருந்தினரை பார்த்தீங்கன்னா விருந்தோம்பல் பற்றி கொடுத்துருவேன். எழுது என்றால் என்பதை விரைவு காரணமாக எழுது எழுது என்றால் இதை வந்து அடுக்கு தொடர் வந்து நம்ம எவ்வாறு கம்பேர் பண்ணுறோம். அதே மாதிரி இதில் ஒரு கொஸ்டின் அடுக்கு தொடருக்கும் இரட்டை கழிவுக்கு இடையே உள்ள வேறுபாடு கன்ஃபார்மாக படிச்சுக்கோங்க. அதே மாதிரி வருகின்ற கோடை விடுமுறையில் காற்றாலை மின் உற்பத்தி நேரில் காண்பதற்கு ஆரல்வாய் மொழிக்கு செல்கிறேன். இது வந்து வலுவமைதி கான்செப்ட். அதுக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவத்தில் மருந்துடன் அன்பும் நம்பிக்கை மாற்றுப்பாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ என்னதான் நமக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர்கிட்ட போகும்போது அவர் பேசுகிற வார்த்தைகளே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பாதி குணமாக இருந்து சொல்லுவாங்க. ஒரு சில டாக்டர் வாயை திறக்க மாட்டாங்க, இந்த டேப்லெட் மட்டும் சாப்பிடுங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து ஸோ ஒரு கான்ஃபிடென்ட்டான சொல்ல, ஸோ அந்த அது மாதிரி இருக்கிற கான்செப்ட் தான் எழுதணும். நெக்ஸ்ட் உயிர்கள் உருவாகி வளர ஏற்ற சூழல். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் இருக்க கொஸ்டின் வந்து டேரெக்டாக கொடுத்துருவோம். பெப்பர் புக்கின் சைடில் கேட்டிருக்கோம். பெப்பர், இப்பாலஸ் பருவ காற்று, இது ரெண்டுமே கம்பேரிசன் பண்ணி கொடுத்தா நச்சுப்படாத செல்வம், இது வந்து குரல்லேருந்து கேட்டிருக்கோம். அளபடைகள், தொழிற்பெயருக்கும் இணையாளர் பெயருக்கும் உள்ள வேறுபாடு, இது புக்கின் சைடில் இருக்குது. ஸோ நமக்கு வந்து வேறுபாடுகள் ஒரு டேபிளர் காலம் போட்டே கொடுத்துருப்பாங்க. அளபடை எத்தனை வகைப்படும் அவை அளபடை உயிரிழப்படை ஒற்றளப்படை, அந்த உயிரிழப்படை வகையில் கம்பேரிசன் பண்ணால் தொகாநிலை தொடர், அன்மொழி தொகை, தொகை பார்த்தீங்கன்னா தொகைநிலை தொடர், தொகாநிலை தொடர், வலு வளாநிலை வலுவமைதி. ஸோ நம்ம இலக்கணத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த வகைகள் கான்செப்ட் என்ன கொடுத்துருக்கோம் ஃபுல்லாக படிச்சோம். ஒரு எக்ஸாம்பிள்னா மொழி எத்தனை வகைப்படும் அவை தனிமொழி தொடர்மொழி பொதுமொழி கம்பேரிசன் பண்ணும்போது அளபடை வகைகள், அதே உயிரிழப்பட வகைகள், அதுக்கப்புறம் வந்து தொகைநிலை தொடர், தொகாநிலை தொடர், நெக்ஸ்ட்டு வினா பார்த்தீங்கன்னா வினாவின் வகைகள், விடையின் வகைகள், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தா உற்று கம்பேரிசன் பண்ணும்போது இருக்கிற வகைகள் ஃபுல்லாக அன்பின் ஐந்தணிகள், அகப்பொருள் திணைகள் எல்லாமே கொடுத்துருங்க அதில். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செய்குதம்பி பால புக் பேக்கில் இருக்கிறது அமர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான அமர். இத்து இந்து இத்து கூட்ட ஆ கூட்டல்னா இது வந்து 6 பகுபத உறுப்பு இலக்கணம்னா பகுதி விகுதி நிலை சந்தி சாரிய வகைகள் எல்லாமே வரும் அதில். அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதில் புக் பேக்கில் வந்து கருப்பொருள் வகைகள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம என்ன கொஸ்டின் 30 வந்து உறங்குகின்ற கும்பகர்ணி, இது நிறைய டைம் கேட்டுங்கன்னா. அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அழகோட கான்செப்டில் நெக்ஸ்ட் 32 வந்து இந்த வருஷம் நமக்கு வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்கலைகள்லேருந்து ஒரு லெசன் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. That means வந்து பார்த்தீங்கன்னா பன்முக கலைஞர், கலைஞர் பார்த்தீங்கன்னா கலைஞர் பற்றி கொடுத்துருப்பாங்க. அதோட பார்த்தீங்கன்னா நேர்கூற்று அயற்கூற்றுன்னு இன்டைரக்ட் ஸ்பீச் தான். அதுக்கு வறுமையின் காரணமாக உதவி கேட்டு வருவதை தன்மானத்தை நகையாடுதல் கொடுத்துக்கிறது கூறும் குரலின் கருத்து. அதே மாதிரி காரணம் இதெல்லாம் பார்த்தா திருக்குறள் நிறுத்தணும் நச்சுப்படாத இதெல்லாம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் நிறுத்தணும். 36வது கொஸ்டின் புக்கின்ஸ் மொழிபெயர்ப்பு குறித்து மனைவி முஸ்தபா குறி ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சதாவதானம் அப்படின்னா 100. ஸோ அந்த கான்செப்ட் வந்து புக்கின் சேர்ந்து கொடுத்தா வினா வகைகள், விடை வகைகள், பொருள்கோள் வகைகள். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தா கலைஞர் பெண்கள் முன்னேற்றம் மற்றும் சமூகத்தில் பேசிய படங்களை பேரில் இதுவும் புக்கின் சேர்ந்து எடுத்திருக்கோம். கம்பர் இயற்றிய நூல்கள் சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கு, ஏர் எழுபது, சிலை எழுபது. ஸோ இதில் அவர் எழுதியார் கம்பராமாயண நூற்குறிப்பு வழக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெருங்கௌசிகளால் இயற்றப்பட்ட மலைப்படு கடம். மலைப்படு கடத்துக்கு இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மலைப்படு கடாமைகள் வந்து குறிப்பு வரைக்கும் கேட்டுருவாங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்பாங்க. அதே பார்த்தீங்கன்னா சிறுபொழுது எத்தனை கேட்போம். அகத்திணைகள், அகத்திணை வந்து 7, அதாவது குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பத்து பத்து பாலையோட கைக்கிளையும் பெருந்தினையும் கம்பேர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அன்பின் ஐந்திணைகள் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம கம்பேரிசன் ஐந்திணைகள் கான்செப்ட் மட்டும் எழுதுற பெரும்பொழுது எத்தனை அவை கூத்தராற்றுப்படை, அதான் நான் ஆல்ரெடி சொன்னேன். மலைப்படு கடம் பெருங்கௌசிகளால் இயற்றப்பட கூத்தராற்றுப்படையோட நூல்னு பார்த்தீங்கன்னா நூல் குறிப்பு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ ஒரு 48 2 மார்க் நினைக்கிறோம். இதில் இருக்க சில கொஸ்டின் 3 மார்க்லேயும் வரும். அடுத்து 3 மதிப்பெண் நாட்கள். ஸோ இந்த கொஸ்டின் அப் டு பப்ளிக் வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். நெக்ஸ்ட் தமிழனை வாழ்த்துற காரணம், புளியங்கன்று ஆழமான அறிந்தும் அறியாததும், தமிழன தமிழையும் கடல் இரட்டூர் மொழிதல் பாங்க, சோலை காற்றும் பின் இது நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே மார்க் பண்ணி மலைநட்டு புலப்படும் காட்சி வர்ணித்து எழுதுக, இரடி பொம்மல், அதே மாதிரி பாரதியார் கவிஞர் உலகம் சார், இது கம்பேரிசன் பண்ண, கண்ணே கண்ணுறங்கு, முல்லை நிலத்திற்கும் மருத நிலத்திற்குரிய உணவுப் பொருட்கள், புதிதாக ஒருவர் இரவில் தங்குவதற்கு வீட்டின் முன்பு தண்ணியும் அதில் தலையை வைத்து தின்னும் அமைத்தனர். ஸோ இதில் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து விருந்தோம்பல் பற்றி கொடுத்துருக்காங்க. கூத்தனை கூத்த நாற்றுப்படுதலை கூத்தராற்றுப்படை பெருங்கவசியர் இயற்ற பார்த்தீங்கன்னா இயற்றப்பட்ட மலைப்படுகடாம் கூத்தராற்றுப்படை ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். மாளாத காதல் நோயாளம் இது நிறைய டைம் கேட்டிருக்காங்க அந்த கொஸ்டின். இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்பு மனிதனை மேம்படுத்துகின்றன, மனிதர்கள் மூலிகை பண்ணுற இது இப்போ செயற்கை நுண்ணறிவு கான்செப்ட் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது டேரெக்டாக புக் பேக்கில் தான் வேலோடு நின்றார் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஊமையை இது கம்பேரிசன் பண்ண ஊமையணி கான்செப்ட்டில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி திருவினையாக்கம் இது வந்து பொருள்கோள் வகைகள், வைத்தியநாதி முருகன் குழந்தையாக அணிந்திருக்கும் மணிகளும் செங்கிரி அடி அனைத்து ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின். வல்லும் சிறந்த அமைச்சருக்குரிய இலக்கணம்.
மன்னன் இடைக்காடனார் என்ற புலவருக்கு சிறப்பு செய்தது. தமிழ் மொழிக்காக கலைஞர் செய்த சிறப்புகள் குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். விடை எத்தனை அவற்றை விளக்க, வெளிப்படை விடை என்றால் என்ன, குறிப்பு விடை என்றால் என்ன, தன்மை அணி, அணி பொறுத்த வரைக்கும் தற்குறிப்பேற்றணியும் நிரல்நிறை அணியும் தன்மை அணியும் படிச்சுங்க. அது கண்டிப்பாக அதுலேருந்து ஏதாவது ஒரு அணி வந்துடும். தன்மை அணியில் எடுத்துக்காட்டு இருந்தால் பள்ளியிலும் வீட்டிலும் நீங்கள் செயல்படும் நெரிசல் பட்டியலுங்க. நிரல் நிரணியை விளக்குக. அலகிடுதல் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சேனல் GR success STCல ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதில் அலகிட்டு வாய்ப்பாடு எப்படி ரொம்ப எளிமையானது. ஸோ அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து 8 மதிப்பெண் நாட்கள் பாருங்கள். மனோன்மணி சுந்தரனார் தமிழ் வாழ்த்து பாடலையும் செறிஞ்சிட்ட தமிழ் வாழ்த்து பாடலும் ஒப்பிட்டு வந்து மேடை பேச்சு ஒன்று இருக்கிறேன். தமிழின் சொல்வளம் பற்றியும் புதிய சொல்லாக்கத்தின் தேவை குறித்து இதில் இருக்க 8 மார்க் மட்டும் பண்ணுங்க. முல்லைப்பாட்டுள்ள கார்கால செய்தி ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின். ஆற்றுப்படுதல். அடுத்து நீங்கள் உங்கள் இல்லத்திற்கு வந்த விருந்தினர் நீங்கள் செய்த விருந்தோம்பல் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதுக்கப்புறம் கம்பேரிசன் செயற்கை நுண்ணறிவு புயலின் அறிவிப்பை கேட்டு நீங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் காப்பாற்றும் வகையில் செய்யும் செயல்களை வரிசைப்படுத்த. இறைவன் புலவர் இடைக்காடனார் குரலுக்கு செவிசாத நிகழ்வை இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். எப்படி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டுக்கு ஒரு கார்கால செய்தியும் இறைவன் புலவன் பார்த்தீங்கன்னா புலவர் இடைக்கான இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான. சந்தக்கவிதை சிறந்த கம்பன், போராட்ட கலைஞர், பேச்சு கலைஞர், நாடக கலைஞர், ஏற்றம் கலைஞர். ஸோ இந்த கொஸ்டின் கண்டிப்பாக நம்ம கோட்டையில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா கலைஞர் லெசன் இந்த வருஷம் நம்ம புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. அதனால் பப்ளிக்லேயே இந்த கொஸ்டின் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். 8 மார்க்கில் வரும். நெக்ஸ்ட் துணைப்பாட பகுதி பொயிலே ஒரு தோணி கான்செப்ட் அன்னமயா கன்ஃபார்ம் பண்ணுங்க. அதே மாதிரி அறிவியலா ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். இந்த கொஸ்டின் கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகையும் கற்கை நன்றுங்கிறது வெற்றி வேற்கை மேரியிடம் பறிக்கப்பட்ட போது சிறுமியின் வாழ்க்கையை கல்விச்சுடரை ஏற்றிய கதை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வந்து ஒரு திருப்புமுனை அமைவது பார்த்தா எஜுகேஷன் தான். ஸோ அதனால அடிக்கடி சொல்லுவோம், நம்ம படித்தா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க, படிக்காத எத்தனையோ பேர் வந்து முன்னேறிருக்காங்க. நீங்கள் படிக்காத 100 பேர் காட்டுறீங்கன்னா நம்ம படித்த 1 லட்சம் பேரை காட்டலாம் வாழ்க்கையில். ஸோ நீங்கள் வந்து பார்த்தா படிக்கல அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கு எஜுகேஷன் வந்து ஒரு பவர்ஃபுல் வெப்பனாக இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக படிங்க. அடுத்து நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது வந்து கடிதத்தில் இதில் இருக்குது மாநில அளவில் நடைபெற்ற மரம் இயற்கையின் வரம், உணவு விடுதியில் வழங்கப்பட்ட உணவு தரமற்றதாக விடுதலை பார்த்தீங்கன்னா விலை கூடுதலாக இருந்ததை கொடுத்து உரிய சன உணவு பாதுகாப்பு, பள்ளி தெருவில் கிடந்த பணம், இதெல்லாம் புக் பேக்கில் இருக்க கொஸ்டினாக கொடுத்தோம். மின் விளக்கு. ஸோ ஓவரால் 4 இதை கொடுத்துருக்கோம். இது தவிர வந்து ஓனாக கேட்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நூலக வசதி ஒன்று கேட்கலாம். அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாநில அளவில் நடைபெற்ற விளையாட்டுப்படி முதல் பரிசு பெற்ற உன் நம்மனை பாராட்டி பாராட்டு மாடல் ஒன்று. ஸோ இந்த கொஸ்டின் கேட்கலாம். அடுத்து நயம் பாராட்டுக்கு எதுகை மோன ஏபன தேனினே இனிய நற்செந்தமிழின் மொழியை இதை கம்பேரிசன் பண்ணி கொடுத்துருக்காங்க. மலர்ந்து மலர் இது புக் பேக்கில் இருக்கிறது தான். அடுத்து நிலா பற்றி நிலாவையும் வானத்தையும் இது புக் பேக்கில் இருக்கிறது. எல்லாம் ஒரே இடத்துல கொடுத்துருக்கோம். டிரான்ஸ்லேஷன் கண்டிப்பாக படிங்க, ரொம்ப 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 சிம்பிள். ரெஸ்பெக்டட் லேடிஸ் இது புக் பேக்கில் இருக்குது. அடுத்து தெருக்கூத்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு டிரான்ஸ்லேஷன் பொறுத்தவரைக்கும் மறக்காம ஒரு தலைப்பு கொடுத்துட்டு அதை டிரான்ஸ்லேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக மாரல் ஒன்று போட்டு, அதாவது மைய கருத்துன்னு போட்டு ஒன்று எழுதுங்க. அடுத்து பார்த்து கோல்டன் சன் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. இது டேரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்வர்சேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஃபிஃப்த் ஒன் இந்த வருஷம் பப்ளிக்லி எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு டிரான்ஸ்லேட் கலைஞர் கருணாநிதி பற்றி கொடுத்துருக்காங்க. கன்ஃபார்மாக இதை நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. அடுத்து பொதுக்கட்டுரை ஜென்ரலாக கேட்கக்கூடியது வந்து விண்வெளியும் கல்பனா சாவலம், அதுக்கப்புறம் விண்வெளி கல்பனா சாவலம். அடுத்து கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் உரையாடல் பார்த்தீங்கன்னா உரையாடல் ஒன்று கொடுத்தா குமரி கடல், இதுவும் புக் பேக்கில் இருக்கிறதா கொடுத்துருக்கோம். அடுத்து மனிதர்கள் ஒவ்வொரு நாளும் நாளும் புது புது மனிதர்கள் பார்க்கிறோம். இந்த கான்செப்டை வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மகிழ வந்து கதையாளர். நெக்ஸ்ட் நெகிழி பைகளின் தீமையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். தமிழின் இலக்கிய வளம், இதுவும் புக் பேக்கில் இருக்க கொஸ்டின். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பள்ளி ஆண்டு விழா மலருக்கு நீங்கள் நூலகத்தில் படித்த கதையை பற்றி மதிப்புரை எழுதுது. உங்கள் பகுதியில் நடைபெற்ற கலை திருவிழாவிற்கு கலை திருவிழா தப்பா மிஸ்டேக் இருக்குது. கலை திருவிழாவுக்கு சென்று வந்த நிகழ்வை கட்டுரை. கலை திருவிழாவுக்கு போயிருக்கீங்களா? ஸோ அதை பற்றி கலை திருவிழா பற்றி நம்ம எழுதணும். அதுக்கப்புறம் அணியை கண்டுபிடித்த. ஸோ இந்த ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 மார்க் ஒரு குறள் கொடுத்துட்டு இதில் என்ன அணி கேட்டுன்னு கேட்பாங்க. அப்போ பொருள் இல்லாத சொல்லும் சொற்பொருள், குன்றேறி யானை பெறும் ஓமை அணி, இன்மையின் இன்னாத சொற்பொருள் பின்னுரை, தேவரணி ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், வஞ்ச புகழ்ச்சி அணி. அதே மாதிரி சொல்ல பயன்படுவது ஓமை அணி, வேலோடு நின்றான் நான் பல டைம் சொல்லியிருக்கேன் ஓமை அணி, நச்சுப்படாதவன் செல்வன் வந்து ஓமை அணி. அதே மாதிரி வந்து பன்னென்றாம் பாடற்கு வந்து எடுத்துக்காட்டு. ஸோ ஓவராலாக புக்கில் நமக்கு திருக்குறளில் கொடுத்துருக்க நிறைய ஓமை அணி தான். நெக்ஸ்ட்டு கலைச்சொற்கள் எல்லாம் ஒரே இடத்துல கொடுத்துருக்கோம். ஸோ இது கவலைப்பட வேண்டாம். இதோட நம்ம பிடிஎஃப் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டிரைவில் கிரியேட் பண்ணி கமெண்ட் பாக்ஸ்லேயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். நீங்கள் மறக்காம டவுன்லோட் பண்ணி ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்திங்க. நெக்ஸ்ட்டு காட்சி கண்டு கவிஞர், that means கவிதை எழுதல், புக் பேக்கில் இருக்க எல்லாமே கொடுத்துருக்கோம். மறக்காமல் காட்சி கண்டு கவிஞருக்கு ஒரு தலைப்பு கொடுத்து குறைந்தபட்சம் 8 வரிகளாவது எழுத வேணும். 8 லைன் எழுதிட்டு அதுக்கு மைய கருத்து ஒன்று கொடுங்க. ஸோ எல்லா காட்சி கண்டு கவிஞரும் ரொம்ப சிறப்பாக தான் கொடுத்துருக்காங்க. அடுத்த மொழித்திறன் பயிற்சிகளும் ஸோ ஓவராலாக கொடுத்துருக்க மொழி உப்பில்லாத ஒரு பானை சொற்றுக்கு ஒரு அதே விருந்து மருந்தும் அளவுக்கு முன்ன அமிர்தம் நெஞ்சு. ஸோ அதே மாதிரி இரு சொற்களை ஒரு தொடரில் அமைத்து எழுதுக. ஸோ இது எல்லாமே அங்கங்கே இருக்குது. ஸோ நம்ம ஓவராலாக தொகுத்து ஒரே இடத்துல கொடுத்துருக்குறோம். ஸோ அதுக்கப்புறம் சொற்களை மறைந்துள்ள தொகைகளை அடையாளம் கண்டு எழுதுதல். நெக்ஸ்ட் சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல். அடுத்து கம்பேரிசன் மட்டும் தொடர்களை அடைப்புக்குறி குறியில் வாறு மாற்றுதல். இது எல்லாமே புக் பேக்கில் இருக்கிறது தான். தொடரை படுத்தி விடிய கண்டுபிடித்தல், நூலின் பயன், படித்தல் எழுதல், கல்வியின் பயன். ஸோ இது கீழே கிடத்திருக்கிற அந்த இன்ஸை வச்சு கண்டுபிடிக்கிற கான்செப்ட். அடுத்து தொழிற்பெயரின் பொருளை புரிந்து கொண்டு தொடர்களை முழுமையை செய்க. நீங்கள் நிலத்துக்கடியில் கிடைக்கும் டேஸ் யாவும். ஸோ இதுக்கான ஆன்சர்ஸ் கம்பேரிசன் பண்ணி நம்ம தொழில் பெயர் அதாவது அந்த தொழிலை அந்த தொழில் இண்டிகேட் பண்ணி சொல்கிறோம். நெக்ஸ்ட் தொடரில் விடுபட்ட வண்ணங்களையும் உங்கள் எண்ணங்களால் நிரப்ப. ஸோ இதுவும் புக் பேக்கில் இருக்கிறது தான் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பொருத்தமான சொற்பொழிகள். ஸோ இது எல்லா எக்ஸசைஸுமே நீங்கள் ப்ராக்டிசஸ்க்காக கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்த்தீங்கன்னா பத்தியை படித்து பதில் தருக. That means வந்து பேசேஜ் காம்படிஷன் ஒன்று கேட்பாங்க 3 மதிப்பெண்களை. ஸோ அதுவும் புக் பேக்கில் இருக்குது. ஸோ அது எடுத்து ஒரு இடத்துல கொடுத்துருக்கோம். ஸோ ஓவராலாக இதில் பார்த்த எல்லாமே வந்து நம்ம சேனல் GR success எஸ்டின் சார்பாக உங்களுக்காக நாமளே கிரியேட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு ஏன்னா தமிழ் வந்து நான் எல்லா சப்ஜெக்ட்டுமே நல்லா இருக்குது 10th, ஆனால் தமிழ் வந்து எக்ஸ்ட்ரானரியாக கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு ஓவராலாக ஒரு தமிழ் புக்கு எப்படி நம்ம வந்து ஒரு காம்படேட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுமோ ஸோ அது மாதிரி ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. நீங்கள் 10th Tamil நல்லா படிச்சிங்கன்னா ஷூராக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC exam வந்து நல்லாவே ஸ்கோர் பண்ணலாம். ஸோ இது தவிர வேறு எது சார் கான்செப்ட் பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேட் பண்ணால் நமக்கு வந்து கோட்டையில் நல்ல மார்க் எடுக்கலாம்னா previous year quarterly question paper. So நம்மளுடைய சேனல் GR success எஸ்டிஸில் 2022க்கான குவார்டர்லி கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து ஒரு பிளேலிஸ்ட்டே கொடுத்துருப்போம். ஸோ அதில் இருக்க கொஸ்டின் வித் ஆன்சர்ஸோட கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்குள்ளே ரிவைஸ் பண்ணிக்கங்க. இந்த வருஷத்துக்கான குவார்டர்லி கொஸ்டின் பேப்பர் நம்ம சேனல் GR success STC நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஸோ அதையும் நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஷூராக தமிழில் நல்ல மார்க் எடுக்கலாம்.
கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் GR success STC தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். குவார்டர்லி எக்ஸாம் வந்து நல்ல முறையில் எழுதி நல்ல மார்க் எடுங்க. ஸோ அதுக்கு ஒரே ஒரு வழி வந்து படிச்சது எழுதி பார்க்கணும். ஸோ ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் நீங்கள் படித்து எழுதி பார்த்தீங்கன்னாவே நமது தாய்மொழி தமிழ். ஸோ தமிழில் எல்லாருமே 90 மார்க்ஸ் எடுக்கணும்னா ஸோ இந்த நம்ம சேனலில் போட்டிருக்க இந்த மெட்டீரியலை வந்து டவுன்லோட் பண்ணி ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்திக்கங்க. அது மட்டும் இல்லாத previous year quarterly question papers எல்லாமே நம்ம ஆன்சர்ஸோட அப்லோட் பண்ணுறோம். ஸோ அதையும் பயன்படுத்திக்கங்க. ஸோ ரிமைனிங் இருக்கிற சப்ஜெக்ட் 10th standard இங்கிலீஷ்க்கும் மேத்ஸ்க்கும் வந்து நம்மளோட சேனல் GR success STC quarterly எக்ஸாமுக்கு கண்டிப்பாக நம்ம இம்பார்ட்டன்ட் ஸ்டடி மெட்டீரியல் அப்லோட் பண்ணுறோம். So once again thank you from GR Success STC for your valuable support to our channel GR Success STC. Thank you, thank you all.